அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்கள் மகாலய தினம் அன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இதை செய்யுங்கள். இப்படி செய்வதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் சாபம் நீங்கி மிக சிறப்பாக வளர்ச்சி கிடைப்பதோடு கட்டுக்கட்டாக பணம் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல முன்னேற்றமும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். பொதுவாகவே அனைவருமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை கிடைப்பதால் பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. இந்த மகாலய அமாவாசை என்பது நமதுடைய சந்தாதையினர் அவர்களுடைய ஆன்ம சாந்திக்காக இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாடு என்பது தென்புலத்தார் வழிபாட்டிலேயே மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வருடத்தில் தொண்ணூத்தி ஆறு தடவை இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்படி முடியவில்லை என்றாலும் சூரியன் சந்திரன் இணையும் போவதாவது மேற்கொள்ள வேண்டும். அதாவது அமாவாசை தினங்களில். அப்படியும் மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் ஆடி, மகாலயம் மற்றும் தை அமாவாசையில் மேற்கொள்ள வேண்டும். ஆடியில் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்படுகிறார்கள். மகாலயத்தில் பூலோகத்தில் வாசம் செய்கிறார்கள் நமது முன்னோர்கள். தையில் மீண்டும் அவர்கள் பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இப்படி மகாலய அமாவாசை தினத்தன்று பூமிக்கு வரும் முன்னோர்களை நிச்சயமாக தரிசிக்க வேண்டும். இந்த மூன்று அமாவாசைகளில் முடியவில்லை என்றாலும் மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தவறாமல் இந்த மகாலய தினத்திலாவது நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லதாக அமையும். இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சூரியன், சந்திரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கின்றன. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய வேளையில் ஏற்படுவதால் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. யோகஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் கேதுவும், ராசியின் ஆதரான சுக்கிரனும், கர்மஸ்தானத்தில் ராகுவும், லாபஸ்தானத்தில் சனி பகவானும் வலுவாக இருக்கிறார். தனஸ்தானத்தில் குரு இருக்கிறார். கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த மகாலய அமாவாசையின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்து முறைப்படி மட்டும்தான் கொண்டாடப்படுகிறதா, முன்னோர்களை வழிபாடு செய்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அனைத்து மதத்தினரும் அவரவர் முறைப்படி முன்னோர்களை வழிபாடு செய்கிறார்கள். முன்னோர்களின் ஆன்ம இளைப்பாறுதல் பெறுவதற்காகவும் அவர்களின் ஆசீர் பெறுவதற்காகவும் இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள்.
குறிப்பாக கிறிஸ்தவர்கள் கல்லறை திருநாள் என்று முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது மட்டுமல்லாது அவர்களுக்கென சிறப்பு பூஜைகள் செய்வதோடு அன்றைய தினத்தில் அன்னதானம் உள்ளிட்ட பல நற்காரியங்களை செய்கிறார்கள். இதுபோன்று உலகில் உள்ள அனைவருமே இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். அப்படி மேற்கொள்வதால் நிச்சயமாக நிறைந்த நன்மை கிடைக்கும். முன்னோர்களின் சாபம், பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பாதிப்பு விலகும். உண்மையில் முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அவர்கள் எப்படி நமக்கு சாபம் கொடுப்பார்கள்? ஆனால் நாம் இப்படி செய்யவில்லை என்று வருத்தம் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே முன்னோர்களை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் உலகின் பல்வேறு மூலைகளில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சிக்கி தவிக்கக்கூடிய உங்களுக்கு உறுதியாக இந்த வழிபாடு செய்வதன் மூலம் பணம் கட்டுக்கட்டாக வந்து சேரும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. நல்ல வாய்ப்புகளும் எதிர்பார்க்கக்கூடிய நற்காரியங்களும் சிறப்பாக கைகூடும். திருமண தடை, புத்திரபாகிய தடை போன்றவை விலகும். பயம் நீங்கி இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். பகையற்ற வாழ்க்கை நிறைவாக கிடைக்கும். நல்ல கல்வி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல வேலை வாய்ப்பு போன்றவை மிகவும் சிறப்பாக கைகூடும். நீண்ட நாள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் திறன் மேம்படும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி காண்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால சந்ததியினரும் மிக சிறப்பான வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் உறுதியாக உண்டு. எனவே தவறாமல் இந்த மகாலய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் போது நமது முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் இந்த வழிபாடு வீணாகுமா என்றால் நிச்சயமாக கவலை கொள்ள வேண்டியதில்லை. ஏனென்றால் பித்ரு தேவதை அந்த வழிபாட்டை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்கிறார். அதனால் பித்ரு தேவதையின் ஆசீர்வாதம் விரைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சங்கடங்களும் சிரமங்களும் தங்களுடைய வாழ்வில் விலகும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் நிச்சயம் மேற்கொள்ள வேண்டும். குழந்தை மற்றும் கணவர் இல்லாத சமயத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனால் அதே சமயம் சகோதரர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் இந்த தினத்தில் விரதமிருந்து மற்றவர்களுக்கு தங்களால் இயன்றவரை தான தர்மங்களை செய்யலாம். அதனால் எந்த விதமான சிரமமும் சிக்கலும் இல்லை. அது மட்டுமல்லாது மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த மகாலய அமாவாசை என்பது கார்மீக பித்ருக்களின் தோஷத்தையும் நீக்குகிறது. அதாவது பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர், உடன் பிறந்தவர்கள் என அனைவருக்குமே பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில், கார்மீக பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையிலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீர்நிலைக்கு சென்று நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நமது முன்னோரை மனதார நினைத்து அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள். அதற்கு பிறகு இறை வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மை கிடைக்கும். இன்றைய தினத்தில் தவறாமல் நிச்சயமாக காகத்திற்கு உணவளியுங்கள். முன்னோர்கள் என்று பாகிக்கக்கூடிய காகத்திற்கு உணவளிப்பதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். இன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வதும் சிறப்பு. தங்களால் இயன்றவரை காய்கறிகள், அரிசி, பருப்பு போன்றவற்றையும் தானமாக கொடுக்கலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுப்பதும் சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல நன்மைகள் இந்த வழிபாட்டால் நிறைவாக கிடைக்கும். அதே சமயம் என்னால் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் நான் தான தர்மம் செய்கிறேன், அன்னதானம் செய்கிறேன், அதனால் எனக்கு புண்ணியம் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக எந்த தானம் செய்தாலும் மகத்தான புண்ணியம் உங்களை தேடி வரும். அன்னதானம் செய்யும் போது தானத்திலே சிறந்த தானமாக பார்க்கப்படுகிறது. அதனால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். ஆனால் இந்த பித்ரு தோஷம், பித்ரு கர்மம், பித்ரு வருத்தம் என்று சொல்லக்கூடியவை நீங்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாம் அனைவருக்குமே தெரியும், கர்ணன் மிக சிறந்த கொடையாளி என்பது தன்னுடைய வாழ்நாளில் பெற்றது அனைத்தையுமே அனைவருக்குமே கொடுக்கிறார். ஏன் இறக்கும் தருவாயில் கூட தான் சேகரித்த அனைத்து புண்ணியங்களுமே தானமாக கொடுத்து இறக்கிறாருங்க. அப்படி அவர் இறந்ததற்கு பிறகு, சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் அவர் அன்னதானம் கொடுக்கவில்லை. அது மட்டுமல்லாது முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளவில்லை. அதனால் அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதை தீர்ப்பதற்காக பதினைந்து நாட்கள் வரம் வாங்கி மீண்டும் பூமிக்கு வந்து முழுக்க முழுக்க தன்னால் இயன்ற அன்னதான உதவியை செய்துவிட்டு பிறகு மீண்டும் சொர்க்கலோகம் செல்கிறாருங்க. அந்த பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்சமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்கள் வழிபாடு செய்வதும் இறுதியில் பதினைந்தாம் நாள் மகாலய அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு செய்வதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். எனவே தவறாமல் இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் வருடத்தில் எத்தனை முறை மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகாலய அமாவாசை தினத்தில் மட்டுமாவது இந்த வழிபாட்டை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து சிரமங்களையும் தோஷங்களையும் நீக்கி பல மடங்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல் நிறைந்த குழப்பம் நிறைந்த விஷயங்கள் முற்றிலுமாக மறைவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் பணம் வகையாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வழியில் உங்களை வந்து சேர்வதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது மகாலய அமாவாசை விரத வழிபாடு.